அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். கடகம் ராசி கடகம் லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கின்ற ராகு பல்வேறு விதங்களில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சாதகம் இல்லாத அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் சனியை ஒப்பிட்டு பார்க்கின்றபோது சனியால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அஷ்டமசனி பாதிப்புகள் அஷ்டமராகுவால் கண்டிப்பாக ஏற்படாது என்பது உண்மையாக கருதப்படுகிறது. அதுமட்டுமில்லாமல் குரு தற்போது உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறையும். அதுமட்டுமில்லாமல் குருபெயர்ச்சிக்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை அதாவது அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவது மட்டுமல்லாமல் பார்த்து பலப்படுத்துவார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண்பழிகள், உடல்நல குறைவுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் குருவின் அமைப்பு காரணமாகவும் குருவின் பார்வை காரணமாகவும் மிகப்பெரிய அளவில் குறையும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கேது தனக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடான சிம்மம் ராசியில் அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு தன்னுடைய பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனின் பார்வையில் ராகுகேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே பகை கிரகமாக கருதப்படுகிறது. ராகுகேதுக்கள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனை பகை கிரகமாக பார்க்கின்றன. எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமற்றவர்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுகளினால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது சற்று சிரமங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் குரு தற்போது பதினொன்றாம் இடத்தில் இருப்பது குருபெயர்ச்சிக்கு பிறகு குரு ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவதால் ராகுவால் உங்களுக்கு நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். கேதுவை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான சாதகமில்லாத சூழ்நிலைகள் என்று சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்தபோது உங்களுக்கு வாரி வழங்கிய நன்மைகளை விட சற்று குறைவான பலன்கள்தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். என்றாலும் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் கண்டிப்பாகவே இருக்காது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கேது அறிவுறுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே ஞானகாரகரான கேதுவால் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளிலும் பொருளாதார ரீதியான நிகழ்வுகளிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதீதமாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக கருதப்படுகிறது. கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை தன்னுடைய சுபபார்வையால் பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவும் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பாதிப்புகளும் ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதால் சிறு சிறு பிரச்சனைகள் வருவது போல் இருந்தாலும் கேதுவும் குருவும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை ராகுவை பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளும் இழப்புகளும் இருக்காது. அதை தவிர்த்து ராகுவால் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களுமே நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாவிதமான விஷயங்களிலும் வெற்றிகள் எளிதில் கைகூடி வருவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இனிதாக நிறைய பெற முடியும். இந்த காலகட்டத்தை மதிநுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக திட்டமிட்டு நன்கு கணித்து செம்மையாக கணக்கச்சிதமாக சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் மன உளைச்சல்கள் அலைச்சல்களுக்கும் ஏற்ப மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைந்து பெற முடியும். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் ஏற்படுமே என்று நினைத்து கவலைப்படுவதை கஷ்டப்படுவதை விட்டுவிட்டு சிறப்பாக செயல்பட்டால் உங்களுடைய மனகவலைகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல எதிர்காலங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிக பெரிய அளவிலான எளிதாக வெற்றிமேல் வெற்றிகளை உருவாக்கிக் கொடுக்கும்.
உங்களுடைய குடும்பத்தில் கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், நிச்சயதார்த்தம், புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா, குழந்தை பாக்கியம் என பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நெருக்கடிகளை விலக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஆதாயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே எளிதில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு என்பதில் துளி அளவான மாற்றுக்கருத்தும் இல்லை. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சிகளின் காரணமாக முழுவதுமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை ராகுகேதுக்களின் பெயர்ச்சி அறிவுறுத்துகின்றன. பிரம்மாண்டகாரகரான ராகு சர்ப்பத்தின் தலை பகுதியை கொண்டிருக்கிறார். கேது சர்ப்பத்தின் உடல் பகுதியை கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சர்ப்பகிரகங்களான சாயாகிரகங்களான ராசிமாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியனைப் போல் ராகுகேதுக்கள் தன்னந்தனியாகவே சுழற்சி அடையாத மிகச்சிறந்த கிரகங்களாக திகழ்கின்றன. இந்த ராகுகேதுக்களை பூமியிலிருந்து பார்க்கும்போது அவை பின்னோக்கி நகர்வது போல் தெரியும். எனவே ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் உங்களை தேடி வருகிறது. ராகுகேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் ராகுகேதுக்களை கடந்து செல்லும் போது ராகுகேதுக்கள் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே மற்ற எல்லா ராசிக்காரர்களை விட இந்த ராகுகேதுக்களின் பெயர்ச்சி என்பது கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறிதளவு சாதகம் இல்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தினாலும் கூட கண்டசனி அஷ்டமசனி காலகட்டங்களைப் போல மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக ஏற்படாது என்றாலும் ராகுகேதுகளின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் முன்கூட்டியே ராகுகேதுக்களின் நிலவரங்களை நன்கு அறிந்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்களை நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கேது ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பிரயோகம் செய்தல் நல்லது. இந்த மாதிரியாக முன்கோபப்படாமல் வார்த்தைகளை கவனத்துடன் உபயோகப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் நிறைந்த பணிகளை எளிதாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும்.
இந்த ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திடீர் திடீரென பல்வேறு விதங்களான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் கூட மனக்குழப்பங்களும் படபடப்பும் பதட்டங்களும் தெளிவு இல்லாத நிலை ஏற்பட்டாலும் கூட நீங்கள் அவற்றை எளிதாக திட்டமிட்டு கையாளுவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு மற்றும் சனி உங்களுக்கு வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். எனவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான மன உளைச்சல், அலைச்சல்கள், மனக்குழப்பங்கள், மனக்கஷ்டங்கள், மனக்கவலைகள் என எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக அருமையாக அற்புதமாக எதிர்கொள்வதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு ராகுகேதுக்களை தவிர மற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றியமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. ஒரு சில நேரங்களில் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அஷ்டமராகுவால் உங்களுடைய உழைப்பிற்கு தகுந்த பலன்கள் கிடைக்கவில்லை என்று மன வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாமென்றாலும் அந்த நேரங்களில் சற்று உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே ஏதேனும் ஒரு நாள் திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுக்களை தரிசனம் செய்து வாருங்கள். ராகுகேதுக்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான தோஷங்கள் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வருமென்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்தில்லை.